இஸ்ரோவுக்கு ரஷ்யா கொடுத்த பத்தாயிரம் கோடி கிஃப்ட் தெரியுமா? இது நம்ம இந்தியாவின் விண்வெளி கனவையே மாத்திடும். அடுத்த அறுபது வினாடியில் இது உங்க எதிர்காலத்தை எப்படி பாதிக்கணும் முழுசா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ எல்லாரும் விண்வெளி பந்தயத்துல இருக்கிறாங்க. இந்தியாவுக்கு ககன்யான் திட்டம் தான் அடுத்த லட்சியம். மனுஷங்களை விண்வெளிக்கு அனுப்பணும். ஆனா அங்க ஒரு பெரிய சவால் இருக்கு. அது என்னன்னா நம்ம ராக்கெட் என்ஜின். இஸ்ரோவோட எல்விஎம் த்ரீ ராக்கெட்ல இருக்கிற எல் ஒன் டென் இன்ஜின் வேகம் சீரா தான் இருக்கும். ஆனா ஒரு தடவை தான் பயன்படுத்த முடியும், மீண்டும் பயன்படுத்த முடியாது. செலவு அதிகம், திறனும் குறைவு. ஆனா இப்போ ரஷ்ய அதிபர் புதின் இந்தியா வந்தபோது ஒரு பூஸ்டர் கிஃப்ட் கொடுத்திருக்காரு. அதுதான் R D one ninety one M semi cryogenic rocket engine தொழில்நுட்பம். இத மொத்தமா இந்தியாவுக்கு தர்றதுக்கு ரஷ்யா ஒப்புதல் கொடுத்திருக்கு. இது சும்மா இல்ல. ஏன்னா இப்போதைக்கு அமெரிக்கா, சீனா, ரஷ்யா இந்த மூணு பேர்கிட்ட மட்டும்தான் இந்த அட்வான்ஸ் டெக்னாலஜி இருக்கு. இப்போ நம்ம சென்னை, பெங்களூர்ல இருக்கிற சயின்டிஸ்ட்கள் இத நம்ம நாட்டிலேயே தயாரிக்க போறாங்க. R D one ninety one M ஏன் இவ்ளோ ஸ்பெஷல்? இந்த என்ஜினால இருநூறுல இருந்து இருநூத்தி இருபது டன் வரை எடையை தள்ள முடியும். முக்கியமா எல் ஒன் டன் மாதிரி இல்லாம நடுவுல வேகத்தை கூட்டவோ குறைக்கவோ முடியும். இதுதான் ககன்யானுக்கு ரொம்ப முக்கியம். இதை விட ஒரு சூப்பர் விஷயம் இருக்கு. இந்த என்ஜினுக்கு பயன்படுத்தும் எரிபொருள் என்ன தெரியுமா? சுத்திகரிக்கப்பட்ட மண்ணெண்ணெய். பெட்ரோல் டீசலை விட இது ரொம்பவே விலை கம்மி. சோ குறைந்த செலவு, அதிக திறன், மீண்டும் பயன்படுத்தும் வசதி. இதுதான் இஸ்ரோ எட்ட போகும் உச்சம். இது நாசாவை விட நம்ம வளர்ச்சி அதிகரிக்க போகுது. இனி விண்வெளி பயணச் செலவு ரொம்பவே குறையும். நம்ம நாடும் விண்வெளி வல்லரசு நாடுகள் லிஸ்ட்ல சேர்ந்துடும். ககன்யான் மிஷன்ல நம்ம ஆட்கள் விண்வெளிக்கு போகும்போது இந்த Indian made R D one ninety one M engine தான் பயன்படுத்தப்படும். ரஷ்யாவோட இந்த டெக்னாலஜி கிஃப்ட் இந்தியாவுக்கு சரியா இல்லையா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்தை காமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த News பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம விண்வெளி கனவு இப்போ நிறைவேற போகுது.